பொங்கல் வாழ்த்துக்களையும் முன்கூட்டி தெரிவித்திருக்கிறோம். அத்துடன் நமது கட்சியின் பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், எழுத்தாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கு இந்த ஆண்டு தமிழக அரசு அண்ணல் அம்பேத்கர் விருதினை அறிவித்திருப்பது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து எங்கள் நன்றியை தெரிவித்திருக்கிறோம். இன்று ஆளுநர் உரை
என்ன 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 க்ளோஸ் பண்ணுண்ணா.
ஆளுநரால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
இருக்குடா அங்கே முன்னாடி.
அதற்கு அவர் சொல்லியிருக்கிற காரணம்
சவுண்ட் அவர் காதுல
வியப்பாக இருக்கிறது.
ஆமாண்ணா கேட்குது, அதனால தான் சொல்கிறேன். தெரியுங்களா?
அவர் ஆளுநராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து திமுக தலைமையிலான இந்த அரசுக்கு பல்வேறு வகைகளில் நெருக்கடிகளை ஏற்படுத்தி வருகிறார்.
நக்கலாமா நானே.
தொடர்ந்து அரசியலில் பரபரப்புக்கான ஒரு ஆளுமையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார். தமிழ்நாட்டு மரபு முதலில் தமிழ்தாய் வாழ்த்து, நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகிற போது தேசிய கீதம் என்றுதான் இசைத்து வருகிறோம், கடைபிடித்து வருகிறோம். இது அனைவரும் அறிந்த ஒரு வெளிப்படையான உண்மை. ஆனாலும் நம்முடைய ஆளுநர் அவர்கள் இந்த மரபை மாற்றும்படி வற்புறுத்துவது ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதிக்கிற வகையிலும் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மரபுகளை மதிக்கிற வகையிலும் அவர் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முதன்மையானது. ஆனால் அவர் அரசமைப்பு சட்டத்தை, தேசிய கீதத்தை சட்டமன்றத்திலே அவமதித்து விட்டோம் என்று அறிவிப்பு செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது. அப்படி ஒரு உள்நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு சட்டமன்றம் நடந்து கொள்ள வேண்டிய தேவை ஏதும் இல்லை. தேசிய கீதத்தை எந்த நிகழ்வாக இருந்தாலும் அரசு நிகழ்வுகளில் இறுதியாகத்தான் இசைத்து வருகிறோம் என்பதை முதலில் அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அதையே இன்னும் அவர் அறிந்திராமல் இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அல்லது அறிந்தும் வேண்டுமென்றே அதை பிரச்சனையாக்குவது கண்டிக்கத்தக்கது. ஆளுநரின் இந்த போக்கு தமிழ்நாடு சட்டமன்ற மரபை அவமதிக்கிற செயல்.
அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
சார், இந்த யார் அந்த சார் ஒரு கேள்வியை நீங்களே முன் வச்சிருந்தீங்க கடந்த காலங்களில். அதே புழக்கம் தான் அதிமுக நீங்க வச்சு முன் வச்சிருந்தாங்க. அவங்கள வெளியேற்றிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இதை அரசியல் செய்து ஆதாயம் தேட வேண்டும் என்பதில் குறியாக இருப்பது ஏற்புடையதல்ல. சொல்லப்போனால் இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. இதனை தங்களின் ஆதாய நோக்கிலே கையாளுவது வருத்தமளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உடனடியாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தற்போது குண்டர் தடுப்பு காவலிலும் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் புலன் விசாரணையை நடத்துவதற்கென்று உயர்நீதிமன்றமும் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. இனிமேல் இந்த கேள்வியை எழுப்பக்கூடியவர்கள் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் நேரடியாகவே எழுப்பலாம் அல்லது நீதிமன்றத்திடமே கோரலாம். தமிழ்நாடு அரசின் மீது அல்லது தமிழ்நாடு காவல்துறையின் மீது திரும்ப திரும்ப குற்றம் சுமத்துவது என்பது அந்த பெண்ணுக்கான நீதி கோரும் குரலாக இல்லாமல் தங்களின் ஆதாயத்திற்கான அரசியலாகத்தான் செய்கிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
சார், எடப்பாடி பழனிசாமி இப்போ இதுக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க, கூட்டணி கட்சிகளே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறதுக்கு திமுக சுதந்திரம் கொடுக்கல, அப்புறம் எதிர்கட்சியை எப்படி சுதந்திரமா செயல்பட விடுவாங்கன்னு ஒரு சொல்லியிருக்காரு சார். கூட்டணி கட்சியா நீங்க இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்குதா நீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளும் கட்சி கூட்டணியில் இருக்கிற சூழலில் ஒரு எதிர்கட்சியை போல செயல்பட முடியாது. தோழமை கட்சியாகத்தான் செயல்பட முடியும். அப்படித்தான் செயல்பட வேண்டும். அதுதான் அரசியல் நாகரிகமும் கூட. அந்த வகையிலே நாங்கள் ஒரு தோழமை கட்சியாக, அதே நேரத்தில் மக்கள் பிரச்சனைகளை வலுவாக பேசுகிற கட்சியாக, பாதிக்கப்படுகிற மக்களுக்கான நீதியை கோருகிற கட்சியாக இயங்கி வருகிறோம். எங்களுக்கு அதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆளுங்கட்சிக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். கண்டிக்க வேண்டிய பிரச்சனைகளை அவ்வப்போது நாங்கள் பொதுவெளியிலே கூட கண்டித்திருக்கிறோம். அது தோழமை கட்சியாக இருக்கிற எங்களுக்கு இந்த கூட்டணியில் இருக்கிற சுதந்திரம் என்பதை அவ்வப்போது நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். இப்போதும் பதிவு செய்கிறோம். எங்கள் சுதந்திரத்தில் கூட்டணி என்கிற பெயரில் ஆளும் கட்சி எப்போதும் தலையிட்டதில்லை.
சார், இந்த ஆளுநரை திரும்ப பெறணும் அப்படிங்கிற கோரிக்கை பரவலா இருக்கு சார். இப்ப தமிழக அரசு தொடர்பாக வலியுறுத்திருக்கீங்களா முதல்வர் சந்திப்பின் போது?
இல்ல, இந்த ஆளுநர், குறிப்பாக இந்த ஆளுநர் திரும்ப பெறப்பட வேண்டும். ஆளுநரே தேவையில்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு, அது வேறு. ஆனால் இந்த ஆளுநர் எப்போதுமே பரபரப்பு அரசியலை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அந்த பொறுப்புக்குரிய ஆளுமையாக இல்லை. அந்த பொறுப்புக்குரிய
சுதந்திரத்தை தடுக்கலையாக்கா?
அழகை அவர் காப்பாற்றவில்லை. அவர் ஒரு சராசரி அரசியல்வாதியைப் போல தொடர்ந்து செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது.
சார், கடந்த காலங்களிலெல்லாம் ஆளுநர் பலமுறை வந்து பேரவைக்கு வந்திருக்காரு. அப்போதெல்லாம் இந்த கோரிக்கை வந்து பாடணும். ஆனா இன்றைக்கு மட்டும்.
அவர் வந்திருக்காரு. அவர் தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பணும். இந்த உரையை படிக்கிறதுல அவருக்கு உடன்பாடு கிடையாது. அதுல ஏதாவது சிக்கல் வரும். அதனால இதை ஒரு சாக்கா காரணம் காட்டி இன்னைக்கு வெளியே போயிருக்காரு. அதுதான் அவர் ஏற்கனவே அது பிளானோட தான் வந்திருக்கிறார்.
சார்,
திட்டமிட்டு தான் வந்திருக்கிறார்.
அவர் பதவி காலம் முடிஞ்சு பதவி நீட்டிப்புக்கான அறிவிப்பும் வரல அவர் அப்படின்னு அவர் தொடர்ந்து இருக்காரு. மத்திய அரசு வேணும்னு அவர் வச்சிருக்காங்களா? அதுக்கான காரணங்கள் பதவி காலம் முடிஞ்சு தொடர்ந்துட்டு இருக்காரு சார். அதுக்கான அறிவிப்பும் வரல, பதவி நீட்டிப்புக்கான அறிவிப்பும் வரல, திரும்ப ஆளுநரும் அறிவிக்கல. ஸோ அது மத்திய அரசு வேணுன்றே இதை தமிழக அரசு அழுத்தம் கொடுக்கணுன்றதுனால அவர் பதவி.
அது வந்து நாம் ஒரு யூகமா கருத்து சொல்ல முடியாது. ஆனா RN Ravi போன்ற ஆளுநர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவைப்படுகிறது. பிஜேபி அல்லாத பிற கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இதுபோல தலைவலியை கொடுக்கிற ஆளுமைகளைத்தான் ஆளுநர்களாக நியமித்து வருகிறார்கள். திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு ஒட்டுமொத்த ஆட்சி நிர்வாகத்திற்கு நெருக்கடியை தருகிறார்கள், முட்டுக்கட்டை போடுகிறார்கள். இது ஏற்புடையதல்ல, மக்களுடைய உணர்வுகளையும் அவமதிப்பதாகும்.
ஆதி
நான் திரும்ப எடுத்தோமா?
வா வா வா.
அந்த அவர் சொல்லியிருப்பாரு, கூட்டணி கட்சி வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப எதிர்கட்சி போல செயல்பட முடியாது, தோழமையோடு தான் செயல்பட முடியும்.
அண்ணா கால் எடுத்துக்கண்ணா, கால் கால்.